சாப்பிடணும் போலே இருக்கே. ஒரு சாக்லேட் கிடைக்குமா? ம் ஆ, என்ன சாக்லேட் கேட்டா இவன் வரான். இவன் என்ன சும்மாவே கலாய்ப்பானே. மறுபடியும் என் மோதிரத்தோட பவரை யூஸ் பண்ண வைக்காத. ம் ம்
ஆலியா, நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் ஆகலாமா?
என்ன இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் கிண்டல் பண்ணிட்டு போனேன், அதுக்குள்ளே ஃப்ரெண்டாலான்ற.
இல்லை, எங்கள் அம்மா சொன்னாங்க யாரையும் கிண்டல் பண்ணக்கூடாது, யாரையும் டீஸ் பண்ணக்கூடாதுன்னு. இந்த ஆலியா, இனிமேல் நம்ம ஃப்ரெண்டாக இருக்கலாம்.
ஐ chocolate, thanks.
Welcome.
Dress, chocolate, iPad, இது எல்லாமே என்கிட்ட இருந்தும் நான் சந்தோஷமாகவே இல்லைல்ல. அப்பா என்னடானா ஆஃபீஸ் ஒர்க் பார்க்குறாரு, அம்மா என்னடானா வீட்டு வேலைலாம் பார்க்குறாங்க. என்னை யாருமே பார்த்துக்கலல்ல, ரொம்ப போர் அடிக்குது. இன்னைக்கு ஒரு நாள் அப்பா அம்மா என் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணி விளையாண்டா நல்லாயிருக்கும். ப்ளீஸ்.
ஆழியா, ஏய் ஆழியா, நம்ம விளையாடலாமா?
என்னது விளையாடலாமா?
விளையாடலாமா?
அது ஆபீஸ் வேலை பார்த்து பார்த்து போர் அடிக்குதுமா, அதான் விளையாடலாமா?
எனக்கும் வீட்டு வேலை பார்த்து பார்த்து ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு ஆலியா. நான் தான் விளையாட போறோம்.
விளையாடலாமா?
ஏ துக் துக் துக், அந்த காலப்படி துக் துக்.
தூக்கு போடு அவளை, பார்சல் போட்டு பால்
என்ன
ஏ
விளையாடுறவா.
நடக்குதுங்க? போடுப்பா.
போடுறேன். இந்தா வாங்கிக்க.
ம்.
ஆ
ஐயோ. ஆ
அவ்வளோ வெயிட்டாவா இருக்கு?
அப்பா சிக்ஸா ஃபோரா?
அவுட்டு.
ஆ ஆ
அம்மா அவ்வளோ பவர் அந்த பாலுக்கு. ஒரு நிமிஷம்.
ஆ.
இப்போதான் அவுட்டு. ஆழியா ஓடு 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 ஓடு, எஸ்கேப்.
ஐயோ. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
வா. என்னம்மா ஆச்சு? உடம்பு சரியில்லையா என்ன?
மனசு சரியில்லை ஆழியா.
ஏன் என்னாச்சு?
உங்க அப்பா எனக்கு ஆசையா வாங்கி கொடுத்த கிஃப்ட்டை எங்கேயோ தொலைச்சிட்டேன். எல்லா இடத்துலயும் தேடிட்டேன், அது எங்க இருக்குன்னே தெரியல.
அவ்வளோதானா?
அவ்வளோ தானாவா? அந்த கிஃப்ட் எனக்கு எவ்வளோ ஸ்பெஷல் தெரியுமா?
அம்மா, என்கிட்ட ஒரு சூப்பர் பவர் இருக்கு.
ம்,
நீங்க கண்ணை மூடி கண்ணை திறங்க, அந்த கிஃப்ட் வரும் பாருங்க.
என்ன சொல்ற?
கண்ணை மூடுங்கம்மா
ஆ.
ப்ளீஸ். கடவுளே, எங்க அம்மாவோட கிஃப்ட் எங்க இருந்தாலும் அவங்க கிட்டே வந்து சேர்ந்துடணும்.
ஹே சூப்பர் அம்மு.
அம்மா, இது என் மேஜிக் ரிங்கு.
ஹே, உங்க அப்பா மேரேஜ்க்கு எனக்கு வாங்கி கொடுத்த ரிங்கு இது எவ்வளோ ஸ்பெஷல் தெரியுமா? நீ சூப்பர் தங்கம். Thank you.
அப்ப அது மேஜிக் ரிங் இல்லையா?